அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, வாயில விரல வச்சா சூப்பர் தெரியாதுங்கிறாரு. இதெல்லாம் யார் கேட்பா? நான் கேட்பேன், என்கிட்ட பேச சொல்லுங்க. ஒரு மாதிரி ஆளை வச்சா காங்கிரஸ் உருப்பிடுமா? நீ ரொம்ப வைக்க போனாலா? ஏசி இல்லாம இருந்தார், அதெல்லாம் அது சூழ்நிலை. ஐயா ஏசி இல்லாம இருந்தாரு, வளர்ந்தாரு, அதெல்லாம் ரைட்டு. கடைசி காலத்துல அந்த நேரத்துல ஏசியினுடைய சுகத்தை ஒருத்தர் அனுபவித்து விட்டால் அது தேடதான் செய்யும். அதுக்காக ஒரு தவறா சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி அவசர நிலை பிரகடனம் பண்றாங்க, என்ன பண்றது, நாங்கெல்லாம் வேணா ராஜினாமா பண்ணிட்டோமான்னு இவங்க கேட்கறாங்க. கலைஞர் கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, ஐயோ அதெல்லாம் பண்ணாத, நீ ராஜினாமா பண்ணேன்னா ரொம்ப இதா போயிடும். ஏன் அவருக்கு சிவா மேல அவ்வளவு ஒரு வன்மம்னா, அவர் உங்க கூட படிச்சவரா இருக்கலாம், அவங்க சம வயதா கூட இருக்கலாம். பொது வெளியில பேசும்போது அவன் இவன் பைத்தியக்காரன்லாம் பேசலாம். அவர் அறிவாளின்னு பேர் எடுத்து, நான் உண்மையை சொன்னேன்னா அவன் தற்கொலை பண்ணிக்குவான் அப்படின்னா என்ன உண்மை உனக்கு தெரியும்? நான் கேட்கறேன், உங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரியும். அதான் 4 பொண்டாட்டி வச்சிருக்கேன், அதை பத்தி உனக்கு என்ன? அது தனிப்பட்ட வாழ்க்கை. இதெல்லாம் சொல்வதெல்லாம் உண்மையில பேசலாம் வேணா. அவர் அத்தனை பொண்டாட்டி இருந்தாரு, ஒரு பொண்டாட்டி வச்சிருந்தாரு. வண்டி கரெக்டா ஓடிட்டு இருக்கு. திமுக காங்கிரஸ் கூட்டணி இதுல ஒரு குறுக்கு சால் ஓட்டி இப்ப அதையும் கெடுத்து விடுறதுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
யதார்த்தமா பேசிய ஒரு பேச்சு தப்பா போயிடுச்சு அப்படின்னு சார்.
நான் என்னெல்லாம் கேட்டா நான் வேற மாதிரி பதில் சொல்வேன். நல்லா மகாராஜா வம்சம் 56 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்குவேன், நீ யாரு கேட்கறதுக்கு? இதெல்லாம் இது பேசுறது ஒரு பெரிய சாகசம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அது அப்படியே பேக் ஃபயர் ஆகும். தமிழ்நாடு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இவர் இருந்து நடத்தின மாதிரியே சொல்லுவாரு. ஏன்னா இவன் விவரம் தெரிஞ்சு இவனு கேள்வி எதிர்கேள்வி கேட்கறது இல்ல. சிவா பேசின விஷயம் என்னன்னா,
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் முற்போக்கு சிந்தனையாளர் திரு அல்லூர் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஆண்டனி, வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். சென்னை பெரம்பூர்ல திமுக பொதுக்கூட்டத்துல trichy siva எம்பி அவர்கள் பேசின பேச்சு இன்னைக்கு பெரிய விஸ்வரூபம் எடுத்துன்னு சொல்லலாம். அதே திருச்சியை சேர்ந்த முன்னாள் காங்கிரஸ் பிரமுகர் trichy velsamy அவர்கள் கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது முதலில் Puthiya Sinthanai வாசகர்களுக்கு, அதாவது நேயர்களுக்கு ரெண்டு கேரக்டரையும் பத்தி சொல்லிட்டோம்னா ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துருவாங்க.
கண்டிப்பா சார்.
திருச்சி சிவாங்கிறவர் யாரு, வேலுசாமிங்கிறவர் யாருங்கிற சொல்லிட்டோம்னா எல்லாரும் நம்ம தெரியாத விஷயம் இல்லை. trichy siva அதாவது திமுகவில் ஒரு பெஸ்ட் பார்லிமெண்டேரியன், 25 வருட காலமாக எம்பியா இருக்கவர், மிசாவில் வந்து சிறைக்கு போனவர், பேச்சாளர். அதே நேரத்தில் பேசுகிற பொழுது வார்த்தைகளிலே மிகவும் கவனமாகவும் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுகிறவர். எப்படி ஒரு பெண் மனமிக்க பூக்களை அதன் வடிவு கெடாமல் பூச்சரமாக தொடுக்கிறாளோ அதை போல வார்த்தைகளை தொடுக்கிறவர். யாரையும் காயப்படுத்தாமல் சொல்ல வந்த கருத்தை மிக தெளிவாக அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
trichy velsamy என்பவர் அவரும் பேச்சாளர் தான். ஆனால் வார்த்தைகளிலே அவர் அந்த அளவிற்கு ஒரு நயத்தகு நாகரிகத்தோடு பேசுவாரா என்றால் இல்லை. வாய்க்கு வந்ததை பேசுவார். அவருக்கு வந்து விஷயஞானம் உண்டு, நிறைய விஷயங்கள் தெரியும், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவர் என்ன நினைப்பாருன்னா, அவருக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், ஊர்ல இருக்க எவனுக்குமே எதுவும் தெரியாதுன்னு மாதிரி பேசக்கூடியவர். அது அவருடைய பேச்சிலேயே தெரியும். இதுதான் இங்க உள்ள பிரச்சனை.
இல்ல இருந்தாலும் மூத்த காங்கிரஸ்ல ரொம்ப ஆண்டுகாலமா இருக்காருல்ல சார்.
அவர் மூத்த தலைவர் அப்படிங்கிறதுல ஒரு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனா நீங்கள் அடிப்படை வேறுபாடு ஒன்று பார்த்தீங்கன்னா, அவர் காங்கிரஸ் கிடையாது. முதல்ல தெரிஞ்சுங்க, காங்கிரஸ்ல ஆரம்பத்துல உங்களுக்கு பழைய வரலாறு நிறைய பேத்துக்கு தெரியாது. இப்ப இருக்க காங்கிரஸ்ல அவர் இருந்தது வந்து ஸ்தாபன காங்கிரஸ். காமராஜரும் இந்திரா காந்தி பிரிஞ்சிருந்தாங்க. காமராஜர் இருந்த காங்கிரஸுக்கு பேரு ஸ்தாபன காங்கிரஸ், அதான் சிண்டிகேட்டுமாங்க. இந்திரா காந்தி இருந்த காங்கிரஸ் இண்டிகேட்னு பேர். அப்ப காங்கிரஸ் ரெண்டா பிரிஞ்சிருந்துச்சு. இந்த மொரார்ஜி தேசாய், காமராஜர் இந்த மாதிரி பழைய தலைவர்கள் எல்லாம் ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தாங்க. அவர் இந்திரா காங்கிரஸ் இருந்தார். அதனால அவர் வந்து காங்கிரஸ்ல 2000க்கு அப்புறம் தான் வர்றார். அதுக்கு முன்னால காமராஜர் மறந்ததுக்கு பிறகு ஜனதா கட்சின்னு ஆரம்பிக்கிறாங்க, அதுல இருக்காரு. அதற்கு கொஞ்சம் ரொம்ப நாளுக்கு 2000க்கு அப்புறம் தான் அவர் காங்கிரஸ் கட்சிக்கே வர்றாரு. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லணும்னா, அவர் இந்திரா காந்தியை பற்றி பேசியதை இப்ப இருக்க மாதிரி யூடியூப்ல அந்த காலத்துல இல்லை, அதை ரெக்கார்ட் பண்ணி அப்ப கிடையாது.
ஆமா, சோசியல் மீடியா இல்ல.
சோசியல் மீடியால அவர் இந்திரா காந்தியை பற்றி பேசியதை, நேரு குடும்பத்தை பற்றி பேசியதை இப்போது இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் போட்டு காமிச்சோம்னா அவரை வேட்டியை உருவி விட்டுருவான், ஒருத்தவங்கள ரோட்ல நடக்க விட மாட்டான். அது மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு.
அவர் மூத்தா பேசியிருக்காரா trichy velsamy அவர்கள்?
நிறைய நிறைய பேசியிருக்காரு, கடுமையா பேசியிருக்காரு. இந்திரா காந்தி எல்லாம் கடுமையா விமர்சித்திருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவர் தமிழருவி மணியன், ஒரு பொன் விஜயராகவன் போன்ற அவரெல்லாம் அந்த காலத்துல ஜனதா கட்சியில தனியா இருந்து இந்திரா காங்கிரஸை கடுமையா விமர்சித்தவர். அது அரசியல், கடந்த கால அரசியல், அது நிலைப்பாடுகள் இன்றைக்கு வந்து விட்டார். இந்த சப்ஜெக்டுக்கு வருவோம். சிவா பேசின விஷயம் என்னன்னா, காமராஜர் வந்து கடைசி காலத்துல அவர் வந்து இந்த ஒரு தூங்குறது கஷ்டப்படுறாரு, ஒரு ஏசி இருந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி காமராஜர் கூட இருக்க அந்தரங்க செயலாளர்கள் அதாவது ஃபீல் பண்ணாங்க. அது கலைஞருடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு அதனால அவர் எல்லாத்துக்கும் ஏசியை போட்டார்னு சொல்றாரு. இது ஒரு பெரிய தவறான விஷயம் இல்லை. அப்படியே அவருக்கு வந்து இப்போ இவர் சொல்றாரு வேலுசாமி, அவர் மரத்தடியில படுத்திருந்தாரு கட்டாந்தர, அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் யாரும் சொல்லல. இப்ப இவர் காமராஜர் வந்து சத்தியமூர்த்தி அவரோடு இருக்கும் பொழுது தரையில படுத்து தூங்குறாரு. இவர் விட்ட கொட்டை சத்திரத்துல சத்தியமூர்த்தி ஒரு குருநாதர் எந்திரிச்சு யார் அவன் அப்படின்னு கேட்கிறாரு. இவர் தான் காமராஜன். அப்படியெல்லாம் இருந்தாரு, அதெல்லாம் வந்து சொல்லல. அவர் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், அரசு அலுவலகங்கள்ல ஏசியில தான் இருக்கணும் போகணும் வரணும். உடம்பு பழகிரும் ஏசி.
ஆமா.
என்னையே எடுத்துக்கொண்டா நான் 45 வயசு வரைக்கும் ஏசியில் இருந்தவன் கிடையாது. நான் ஒரு பண்ணையாரோட மகன். விவசாயத்துல நானும் தரையில படுத்திருக்கிறேன், மெத்தையில படுத்திருக்கேன், எல்லாம் படுத்திருக்கேன். ஆனால் ஏசி போட்டதில்லை. ஏசியுடைய பயன்பாடுங்கிறதே 45 வயசுக்கு மேலே வந்துச்சு. இப்போ என்னால் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. ஓப்பனாக சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பழகிருச்சு உடம்பு. ஆக காமராஜருக்கு வந்து அது ஒரு வியாதினோ அலர்ஜினோ சொல்ல முடியாது. அவருக்கு இல்லாம தும்ப கஷ்டப்படுறாருன்னு சொல்றது. அதற்காக கலைஞரை வந்து எல்லா அரசு தங்கும் விடுதியில போட்டாரு அப்படின்னு சொன்னா அது பெருமை தானே, காமராஜுக்கு பெருமை தானே. ஒரு மரியாதை, ஒரு முன்னாள் முதலமைச்சர், வயசுல பெரிய ஒரு பெரிய தலைவர் அப்படிங்கிற ஒரு மரியாதை தானே. இதுல எப்படி அவரை இழிவுபடுத்துறதுக்கு என்ன இருக்கு, அவரை கொச்சைப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? காமராஜரை போய் கேட்டாலும் கூட
இல்ல, அதுதான் சொல்றாங்க. அவர் உதவியாளர் கூப்பிட்டு வைரவா அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு படு அப்படின்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட ஆளு எப்படி ஏசி கேட்டு இருப்பாரு?
இல்ல இல்ல, அதை அங்கதான் வரேன். நல்ல பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க நீங்க. கோபண்ணான்னு காங்கிரஸ்ல செய்தி தொடர்பாக இருக்கார். அவர் வந்து காமராஜர் இறக்குறப்போ நடந்ததை எழுதியிருக்கார். காலையில 12 மணிக்கு அவருக்கு ஏசி ஓடிட்டு இருக்கு அவர் ரூம்ல. இந்த படம் வேணா தர்றேன் உங்களுக்கு. காமராஜர் வீட்டுல ஏசி ஓடி இருக்கு. சிங்கிள் ரூம்ல ஒரு சிங்கிள் பெட்ல படுத்திருக்காரு.
ஓ,
அப்ப ஏசி ஓடிக்கிட்டு இருக்கும் போதே வேத்து கொட்டுது. அப்பதான் அவர் வைரவனை கூப்பிட்டு டாக்டரை கூப்பிடுப்பா, என்னமா தெரியல வேக்கலன்னு. இவரும் போட்டு தொடச்சி விடுறாரு வைரவனும். தொடச்சி விட்டு சௌரிராஜன் டாக்டர் அவர் போன் பண்ணி அவர் வந்து பார்த்துட்டு ஐயோ செத்து போயிட்டாரு அப்படிங்கிறாரு. இதான் நடந்தது. அப்பொழுதும் ஏசி ஓடிக்கொண்டிருந்தது என்று கோபண்ணா சொல்றாரு. யார் கோபண்ணா? காங்கிரஸ்ல செய்தி தொடர்பாரு. வேலுசாமி காங்கிரஸுக்கு வரதுக்கு முன்னாலேயே காங்கிரஸ் வந்தவர். நான் அவரோட இருந்தேன், இப்போ இருக்காரு.
இப்போ இருக்காரு.
நான் காங்கிரஸ்ல வந்து மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருந்திருக்கேன். சோனியா காந்திக்கு வாக்களிக்கக்கூடிய தகுதி படைத்தவனாக நான் இருந்திருக்கிறேன். சோனியா காந்தியை 3 முறை சந்திருக்கிறேன். ராஜீவ்காந்தியோட உணவு சந்திருக்கிறேன். தமிழ்நாட்டிலே ராஜீவ்காந்தி பயணம் ரோட் ஷோ வந்தார்ல, அந்த 13 ப்ரோக்ராம்ல நான் 10 ப்ரோக்ராம் அவர் கூட போயிருக்கேன்.
ஆமா.
அதனால நடந்தது எல்லாம் எனக்கு தெரியும். அதனால அவர் ஏசி இல்லாம இருந்தார், அதெல்லாம் அது சூழ்நிலை. ஏசி இல்லாம இருந்தாரு, வளர்ந்தாரு, அதெல்லாம் ரைட்டு. கடைசி காலத்துல அந்த நேரத்துல ஏசியுடைய சுகத்தை ஒருத்தர் அனுபவித்து விட்டால் அது தேடதான் செய்யும். அதுக்காக ஒரு தவறா சொல்லிக்கிட்டு அவரை இதை கொச்சை இழிவுபடுத்தியதை எப்படி ஆகும்?
இல்ல, இன்னொரு தகவலும் சொல்றாரு சார். காமராஜர் அவர்கள் 1975 அக்டோபர் 2ஆம் தேதி இறந்துட்டாரு. அதுக்கு 2 மாசம் முன்னாடியே அவர் ரொம்ப உடல்நிலை சரியில்லாம தான் இருந்தாரு. சரியில்லாம இருந்தா அவர் வீட்டுல தான் இருந்தாரு. வீட்டை விட்டு யாரும் போகல. அப்ப இருக்க சமயத்துல எப்படி கலைஞர் கையை பிடிச்சு வந்து இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வியும் வைக்கிறாருல்ல.
இல்ல, அதை தான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், வேலுசாமி வந்து காமராஜரோட பயணித்திருக்கிறார், அவருடைய அத்தியந்த சிஷ்யராக இருந்திருக்கிறார், அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அவருடைய அன்றாட நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்வதற்கு இருந்தார் அவரு. அவரு கடைசி காலத்துல மிசா ஒண்ணும் இல்லைங்க, அவசர நிலை பிரகடனம் செய்தவுடன் இந்திரா காந்தி பண்ணோன்னுமே இவர் ரொம்ப மனவேதனைக்கு உள்ளாகிறார் காமராஜர். எல்லா தலைவர்களையும் பொறுத்து அரெஸ்ட் பண்றாங்களே, இந்த அம்மா ஏன் இப்படி பண்ணுதுன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். உடல்நிலை சரியான நேரத்துல இப்ப கலைஞருக்கும் காமராஜருக்கும் மாறுபட்ட கருத்து உண்டு. ரெண்டு பேரும் கலைஞர் வந்து திமுக காரங்களாம் காமராஜரை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பழைய கதைகள்லாம் பேசணும்னு வச்சுக்கங்களேன். ஒண்ணு இவங்களும் யோகிக்க முடியல, அவரும் அவரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தும் பொழுது ஒரு ஒத்த ஒரு புள்ளிக்கு வராங்க. ஜனநாயகத்துக்கு விரோதமா இந்திரா காந்தி நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும், கலைஞரும் எதுக்குறாரு, காமராஜர் எதுக்குறாரு, அந்த புள்ளியில் ரெண்டு பேரும் சேர்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வருது. அவரை நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருக்காரு, படிச்சு பாருங்க, 67 65 நினைக்கிறேன், அந்த பார்ட்டில் எழுதியிருக்காரு. கலைஞர் என்ன சொல்றாரு, ஒரு மிகச்சிறந்த கதை வசனகர்த்தா. அவர் எழுதுறதுல வந்து பொய் இருக்காது, கொஞ்சம் கூட குறைச்சிருக்கும். எப்படி ஒரு நகை செய்கிற பொற்கொள்ளன் எப்படி நகை செய்கிற பொழுது தன்னுடைய கைவண்ணத்தை காட்டுகிறானோ அது போல ஒரு எழுத்துக்கள்ல காட்டுவார். ஆனா முழுக்க முழுக்க ஒரு பொய்யை அவர் எழுத முடியாது, எழுத மாட்டார். அதுல அவர் கலந்து எழுதுவார், அதை சுவைப்பட எழுதுவார். அவரு நினைஞ்சு அவர் உடம்பு சரியில்லாத போய் பார்க்கறாங்க, இதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க.
அந்த கலைஞத்தோட
இந்த மாதிரி அவசர நிலை பிரகடனம் பண்றாங்க, என்ன பண்றது, நாங்கெல்லாம் வேணா ராஜினாமா பண்ணிட்டோமான்னு இவங்க கேட்கறாங்க. கலைஞர் கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, அதெல்லாம் பண்ணாத, நீ ராஜினாமா பண்ணேன்னா ரொம்ப இதா போயிடும், ஜனநாயகத்தை அப்புறம் யார் யார் காப்பாத்துவா, எனக்கு அப்புறம் நீங்கெல்லாம் இருந்து காப்பாத்துங்க. அது யாருமே சொல்றது தானே. ஒருத்தர் வந்து அவருக்கே தெரிஞ்சிருக்கும், நமக்கு என்னைக்கா இருந்தாலும் மரணம் வரும், இவங்கெல்லாம் இருந்து பவர்ல இருக்காரு, கலைஞர் முதலமைச்சரா இருக்காரு, அதனால நீங்களாம் இருந்து பார்த்துங்கன்னு வார்த்தை சொல்லுது. அது ஒன்றும் மிகையானதல்ல. கையை பிடிச்சிக்கிட்டு அழுதாரு, அதெல்லாம் பேசும்போது சொன்னது தானே. ஒரு பார்க்கும்போது உடம்பு சொல்ல போது கையை பிடிச்சி சொல்றாங்கன்னா அழுதுகிட்டு சொன்னாங்க, எங்கடா கதறினாங்கன்னா நம்மளும் அதை இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். அவர் ஒரு நல்ல நோக்கத்துல சொல்லியிருக்கலாம், இந்த அவசர நிலை பழக்கத்தை எதுக்கணும், அதனால நீங்கெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு அந்த கணத்துல அந்த கோணத்தில் தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதுல அவர் சிவா பேசுனது அந்த கோணத்தில் தான் அவர் சொன்னார். அவர் ஒன்றும்
இல்ல, அதுக்கு இவரை வந்து இந்த அளவுக்கு பேசலாமா? தமிழ்நாட்டின் சாபம் களங்கம், இப்பேற்பட்ட பைத்தியக்காரன்லாம் 20 வருஷமா இப்படி பாராளுமன்றத்தில் இருந்தான் அப்படிலாம் பேசுறது ஒரு மூத்த ஒரு காங்கிரஸ் தலைவருக்கு இதெல்லாம் ஒரு அழகா.
அந்த விஷயத்தை அவருக்கு அழகெல்லாம் பத்தி பேசக்கூடாதுங்க. அவர் நிறைய விஷயங்கள் நான் சொல்றேன், இப்பதான் வர்றேன் அந்த விஷயத்துக்கு. ஏன் அவருக்கு சிவா மேல அவ்வளவு ஒரு வன்மம்னா, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல குடியிருந்தாங்க, நான் எதிர்த்த வீட்டுல குடியிருந்தேன். ரெண்டு பேரை பத்தி எனக்கு தெரியும். அந்த நேரத்துல trichy siva பாராளுமன்ற உறுப்பினர் அவர் புதுக்கோட்டையில வர்றாரு, அப்புறம் ராஜ்யசபா. தனிப்பட்ட ஒரு வன்மம் அவர் மேல, அந்த காண்டில தான் இதை பேசுறாரு. இதுல இதை பேச வேண்டிய, இது இந்த சப்ஜெக்டை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. வேலுசாமியை பொறுத்தவரையில் இந்த விஷயத்தை பேசுவதற்கு அவசியம் கிடையாது. அது ஒரு கூட்டணியில் இருக்கும்போது தேவையில்லாம இதை பேசுறாருன்னா தனிப்பட்ட வன்மம் தான் அதுக்கு காரணம். ஏன்னா அவருடைய சுபாவமே அப்படி. நீங்க வேலுசாமி ஏதாவது ஒரு கட்சியில உருப்படியா இருந்தாலும் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் வந்து சுப்பிரமணிய சாமிகிட்ட நெருக்கமா இருந்தார். ஒண்ணு விஜயராகவன்ல இருந்து எடுங்க, யாரையாவது அவரை போய் கேளுங்க, யாருக்கிட்டையாவது அவர் ஒழுங்கா இருந்திருக்காரா?
அரசியல் அனுபவம் உண்டு, மூத்த தலைவர், விஷயம் தெரிஞ்சவர், யாரோட ஒத்து போயிருக்காரு? சரி, ஒருத்தரை விட்டு விலகும் போது கருத்து ரீதியா கருத்து சொல்லி விலகி இருக்காரா? இப்ப நான் வந்து ஒரு கட்சியில இருந்து வெளியே வர்றேன், இந்த கட்சியினுடைய பொருத்துகளிலே சித்தாந்தங்களிலே மாறுபட்டு தான் நான் வெளியே வரணும். வாய் துடுக்கா பேசி, வாய் இருக்க முடியாம பேசி, அவனே இவனேன்னு பேசி, அதனாலே இவர் எல்லாரையும் பகைத்து கொண்டு வெளியே வந்தார்.
கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனால் அவருடைய மாமனார், சொந்த மாமனார் மகாராஜ ரெட்டியார்னு பேரு, வட்டார காங்கிரஸ்ல இருந்தவர். எனக்கு மிகவும் போல நான் காங்கிரஸ்ல மாவட்ட செயலர் மாநில செயலர் அளவு இருந்தோம். என்னை பார்க்கிற பொழுது சொல்லுவாரு, மாப்பிள்ளை கொஞ்சம் வாய் பதனமா போய் சொல்லுங்க, எல்லாத்தையும் கண்ணா பின்னாடி பேசுறாருன்னு சொல்லுவார். மாமனாருடைய கமெண்ட். பேசுவது தப்பு இல்லை, அரசுக்கள் கருத்துக்களை சொல்லலாம், தவறா அவன் இவன் பேசுறாரு சிவாவை. அது எவ்வளவு பெரிய ஒரு தவறான வார்த்தை, நல்லா யோசிச்சு பாருங்க. அவரு வயசு இன்றைக்கு சிவாவுக்கு வயசு 70க்கு மேல இருக்கும். அவர் உங்க கூட படிச்சவரா இருக்கலாம், அவங்க சம வயதா கூட இருக்கலாம். பொது வெளியில பேசும்போது அவன் இவன் பைத்தியக்காரன்லாம் பேசலாம். அவர் அறிவாளின்னு பேர் எடுத்தவர். திருச்சி சிவாவை பொறுத்த வரைக்கும் அறிவாளி என்று பெயர் எடுத்தவர், அறிவு நிறைந்தவர், அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அவன் இவன் என்று பேசி விட்டு இன்னும் அது எக்ஸ்ட்ரீமா இன்னொரு கருத்தை போய் சொல்றாரு. நான் உண்மையை சொன்னேன்னா அவன் தற்கொலை பண்ணிக்குவான் அப்படின்னா என்ன உண்மை உனக்கு தெரியும்? நான் கேட்கறேன், உங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரியும். அவருடைய வாழ்க்கையில தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு என்ன உண்மை உங்கள்கிட்ட இருக்கு? அப்படியே ஒரு விஷயம் இருந்தாலும் கூட தனி மனித வாழ்க்கை, நான் ஒருத்தர் தனி மனித வாழ்க்கையை பேசக்கூடாது. அந்தரங்கத்துல ஆயிரம் இருக்கும். சரி, அவர் உங்களை பத்தி உண்மையை பேசினா நீங்க தற்கொலை பண்ணிக்குவீங்களா? அப்படிப்பட்ட மானஸ்தான அவரு. அந்த விஷயம் இவரை பத்திய விஷயங்களும் அவருக்கு தெரியும். சொன்னா தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு மானம் உள்ளவர் கிடையாது வேலுச்சாமி. அதுக்கு நிறைய வரலாறு இருக்குது, அதுக்கு உதாரணங்களா இருக்கு. அப்படி பேசக்கூடாதுல்ல. நீ அவ்வளவு பெரிய யோக்கனா, அப்படியே 100க்கு 100 உத்தமனா? நீ மது சாப்பிட மாட்டாரு, அதனால மது குடிக்காதனா உலகத்துல யோக்கியன்னு அர்த்தமா? இவர் சொல்லுவார், அவருடைய பாணி என்னன்னா மது சாப்பிட்றவங்கலாம் கட்டமே அயோக்கியன்னு பேசுவார். இந்த மது சாப்பிட்றவங்களாம் அயோக்கியனா? என் தலைவன் பாட்டுடை தலைவன் பாரதி அயோக்கியனா? மது சாப்பிட்றவங்க தான். கண்ணதாசன் இவர் ரொம்ப கண்ணதாசன் எனக்கு தெரியும் அப்படி இப்படி நான் போனேன் வந்தேங்கிறாரு. கண்ணதாசன் மது சாப்பிடுவாரு, அவர் அயோக்கியனா? இது மாதிரிலாம் பேசுறது, அதாவது தான் மட்டும் உலகத்துல யோக்கியம் இதெல்லாம் அயோக்கியம் பேசக்கூடாது. அது ஒரு தனி மனித பழக்கம். ஒருத்தன் மது சாப்பிடுவான், இதெல்லாம் வந்து அவனுடைய. நீ பொது வாழ்க்கைக்கு வந்தால் கருத்து ரீதியாக பேசணும், தனிப்பட்ட வாழ்க்கையில பேச வேண்டிய அவசியம் என்ன? அதான் 4 பொண்டாட்டி வச்சிருக்கேன், அதை பத்தி உனக்கு என்ன? அது தனிப்பட்ட வாழ்க்கை, அது பேசுறது அல்ல. இதெல்லாம் சொல்வதெல்லாம் உண்மையில பேசலாம் வேணா. அவர் அத்தனை பொண்டாட்டி இருந்தாரு, ஒருத்தர் பொண்டாட்டி வச்சிருந்தார். அரசியல்வாதி, ஒரு மூத்த தலைவர், ஒரு அறிவு இருக்கிறவன் இது மாதிரி பேசலாமா? தரம் அவன் இவன் என்று ஏகவசத்துல பேசலாமா? யோசிச்சு பாருங்க. ஒரு பார்லிமெண்ட், ஒரு இன்னைக்கு வந்து பாராளுமன்ற மக்களவை திமுக மெம்பரா இருக்காரு. இப்ப கூட ஒரு கல்ச்சுரல் கிளப்ல செக்ரட்டரி எலெக்ட் பண்ணியிருக்காங்க யுனானிமஸா. பார்லிமெண்ட்ல திருநங்கைகளுக்குன்னு ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்து அதை வந்து திமுக இருந்து நிறைவேற்றி பாஸ் பண்ணியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் அது. அதெல்லாம் எனக்கு அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் மாறுபட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனால் அரசியல் ரீதியாக அவர் சாதித்திருக்கிறார். இந்த பதவியில எம்பியா இருந்து அவர் சாதிச்சிருக்கார். அந்த வன்மம் தான் இவரை பேச வைக்கும். சரி, இவ்வளவு பேசுறாரு வேலுசாமி, துறையூர்ல நடக்கிற ரெட்டியார் சங்க மாநாட்டில் போய் கலந்துக்கிறார். ஒரு தேசியவாதி ஜாதி இதுல கலந்துக்கலாமா? இப்போ நான் வந்து காங்கிரஸ் இருந்து வெளியேறி அவருக்கு எனக்கு உள்ள ஒரு சம்பவத்தை சொல்றேன், நீங்க அதை வந்து இப்போ வெளியிடலாம் இல்லை மறைச்சுக்கலாம், நான் ஓப்பனாக பேசுறேன். அவர் சசிகலா நடராஜனும் நானும் அவர் ஒரு காலகட்டத்தில் நெருங்கிய தொடர்பில் இருந்த பொழுது ஒரு நாள் வேலுசாமி என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி சீனிவாசன் தேவர் நூற்றாண்டு விழா, நான் பசும்பொன் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு அரசியல் சார்பற்ற இயக்கத்தை நடத்தினேன், அதனால நீங்க நடத்தணும், நீங்க வந்து நடராஜனை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னாரு. அப்போ நான் வந்து அதிமுக காங்கிரஸ் வந்து விலகி போய் சேர்ந்திருக்கேன். நடராஜனோட தொடர்பு வச்சுக்கிட்டாவே கட்சியை விட்டு நீக்கிடுவான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், தெரியாதல்ல. இருந்தாலும் ஒரு தேவர் நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது அதை நம்ம வந்து இவன்கிட்ட சொன்னார்.
ஆமா,
நான் சொன்னேன், நான் என் அமைப்பு மூலமா அதை கொண்டாட முடியாது, அது ஜாதி ரீதியா போயிடும், நான் எல்லா ஜாதியும் வச்சு நடத்துறேன், இருந்தாலும் எல்லா சமூகத்தினையும் ஒன்றிணைத்து தேவர் தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு கோணத்துல நடத்தினா நான் ஒத்துக்கிறேன்னு சரி நடத்துங்கன்னாரு. நான் தான் எல்லாம் பொறுப்பேற்று என்னுடைய தலைமையில் தான் கூட்டம் நடந்திருக்கு. அப்போ நடராஜன் வரான்னா பெரும்பாலும் வரமாட்டான், ஒரு 50-100 பேத்துக்குள்ளதான் வருவான். நான் 500 பேருக்கு சாப்பாடு எல்லா ஏற்பாடும் என்னுடைய சொந்த செலவுல வசூல் பண்ணி செய்கிறேன் நான். அப்போ இவர் என்ன செஞ்சாருங்கிறது கொண்டு சொல்றேன் கேளுங்க. மலர்விழின்னு ஒரு அதிமுகல ஒரு தோழி, அந்த தோழிகிட்ட இவர் சொல்லி நடராஜன் அடுத்த வாரம் அதிமுக பொதுச் செயலாளர் ஆக போறாருன்னு சொல்லி ஒரு பேனரை கொண்டாந்து வைக்கிறார். இந்த பக்கம் ஜெயலலிதா, அந்த பக்கம் நடராஜன் படத்தை வச்சு ஒரு பேனர் வச்சார். படத்தை வச்சோடனே அதை ஒரு போட்டோ எடுத்து உங்களுக்கு தெரியாதா, அவன் தலைமை கழகத்துக்கு ஆரம்பிச்சுட்டான். அதை சொல்லி கூட்டம் முடிஞ்சோடனே எல்லா பேரையும் நீக்கிட்டாங்க. 12வது ஆள என்ன நீக்கிட்டாங்க அதிமுக இருந்து. அவர் செஞ்ச நன்மை புரியுதுங்களா உங்களுக்கு? என்ன கூப்பிட்டு சும்மா இருந்தவனை கூப்பிட்டு இந்த விழாவை நடத்தின்னு சொல்லி அதிமுக என் வேட்டியை உருவி விட்டாரு.
உங்களுக்கு செஞ்ச நன்மை
இவர் பண்ண வேலை, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஒரு பண்ண நல்லது அவர் செய்யறதே கிடையாது. ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம அவரா ஒரு கோணத்துல சிந்திக்கிறது, அவரா ஒரு கோணத்துல பேசுறது. இப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இப்ப காங்கிரஸ் எல்லாம் கடந்த காலத்துல இருந்தாங்க போனாங்க. மதுரைக்கு வந்த இந்திரா காந்தியை திமுக காரங்க அடிச்சாங்க, கொலவெறி தாக்குதல் நடத்தினாங்க, அதெல்லாம் கடந்த கால கதை. அப்புறம் கலைஞர் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு சொன்னாரு. இதெல்லாம் சேர்ந்து இப்ப வண்டி கரெக்டா ஓடிட்டு இருக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி. இதுல ஒரு குறுக்குச்சால் ஓட்டி இப்ப அதையும் கெடுத்து விடுறதுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு கட்சியும் வந்து இதை புரியாம செல்வ பெருந்தகை குறுக்க வந்து செல்வ பெருந்தகை காங்கிரஸ் என்னைக்கு வந்தார்?
இல்ல
நான் கேட்க, செல்வ பெருந்தகை காங்கிரஸ் எப்போ வந்தாரு? அவர் எத்தனை பல கட்சி டைவ் அடிச்சு அங்க வந்தவர். அவர் சொல்றாரு சிவாவுக்கு தகுதி இல்லை. நீங்க பேசின விஷயத்தோட கண்டென்ட்டை புரிஞ்சுக்கணும்ல. அவர் குற்றம் சாட்டும் விதத்தில் பேசவில்லை, காமராஜரை பெருமைப்படுத்த முடியாது பேசினாரு. அரசியல்ல மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு புரிதல்ல செயல்பட்டாங்கன்னு தான் பேசியிருக்காரு. நான் அப்படித்தான் பாக்குறேன். அவர் கடுமையா சொல்லி இப்ப காமராஜர் கண்டிச்சாருன்னா நானும் இப்ப சிவாவை எதிர்த்து அறிக்கை கொடுப்பேன்.
இல்ல
ஏன்னா நான் காங்கிரஸ்காரன், அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் அந்த மாதிரி எதுவுமே பேசலையா, அந்த அர்த்தத்திலே அவர் பேசலையா. ஒரு
யதார்த்தமா பேசிய ஒரு பேச்சு தப்பா போயிடுச்சு அப்படின்னு சார்.
தப்பா எல்லாம் போகலங்க, இவர் தப்பா ஆக்குறாரு. ஒரு தனி மனிதன் வேலுச்சாமி என்கிறவர் தனக்கு இருக்கிற வன்மத்தால் இதை பிரச்சனை ஆக்குறாரு. யார் ஆக்குனா? அவர் தானே ஆக்குறாரு.
வேற யாரா ஆக்குனாங்களா? அது தெரியாம இந்த ஜோதிமணி, மாணிக்க தாகூர் சில பேர் விவரம் தெரியாம அரசியல் இவங்க சின்ன பிள்ளைங்க. நான் சொல்றேன், நான் சீனியர் மோஸ்ட் காங்கிரஸ்ல இல்லை. இப்பெல்லாம் அதை ஒரு நோண்டி ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? எதையா சொல்லி விட்டு எல்லாம் இப்போ இன்னைக்கு ஒருத்தன் சிவா வீட்டு முன்னால வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எதுக்கு? அவ்வளவு பெரிய விஷயம் ஒன்றும் சொல்லலையே, தவறா ஒன்றும் சொல்லலையே. அவரை கேரக்டர் அசாசினேட் பண்ணா காமராஜுங்கிற ஒரு பெரிய தலைவரை அவரை நீங்க தப்பா சொல்றீங்க. ஒண்ணுமே கிடையாது. ஒரு மனுஷன் ஏசியில தூங்குறது ஒரு விஷயம் ஐயா அந்த நாட்டுல. இதுக்கு ஒரு கருத்தை உண்டாக்கி
இல்ல, இந்த ஒரு காரணத்துக்காக ஒரு தனி மனித தாக்குதல், அதுவும் குறிப்பா முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பா ஏர்போர்ட்ல வந்து செருப்படி வாங்கினாரு. பேர்பட்ட நாலாந்தர மனுஷன்கிட்ட போய் என்னத்தை எதிர்பார்க்க முடியும்னு கேக்குறாரு. அப்ப அந்த அளவுக்கு பேசிட்டாரு என்ன?
நான் என்ன சொல்றேங்க, சசிகலா புஷ்பா கூட அவர் போறாரு வராரு சண்டை போடுறாங்க, அதெல்லாம் விட்டுங்க. அது உங்களுக்கு அது வந்து அவரோட பர்சனல். அது அந்த கட்சியில இருக்கவங்க அந்த தலைவர் தான் அதை பத்தி யோசிக்கணும். திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு தான் அதை பத்தி நடவடிக்கை. நீ உனக்கு என்ன அதுல மூணாம் மனுஷனுக்கு, எனக்கு தான் அதுல என்ன? அவர் சசிகலா புஷ்பா கூட போனா எனக்கு என்ன? நீ உன்னுடைய வேலை அரசியல் ரீதியா அவருக்கு நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனையா கேளுங்க. அவர் செய்யறதுனால இந்த நாட்டுக்கு ஏதாவது பெரிய தமிழினத்துக்கு ஆபத்து வந்துருச்சா? தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பேசக்கூடாது. அதை அப்ப உனக்கு வன்மம் இருக்குன்னு அர்த்தம். அதை ஏன் நீ பேசுற? நான் என்னெல்லாம் கேட்டா நான் வேற மாதிரி பதில் சொல்வேன். நல்லா மகாராஜா வம்சம் ஏன் 56 முண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்குவேன், நீ யாரு கேட்கறதுக்கு? இதெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் இது பேசுறது ஒரு பெரிய சாகசம் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அது அப்படியே பேக் ஃபயர் ஆகும். நீ என்ன அப்புறம் உன்னை பத்தி பேசுறது எவ்வளவு நேரம் ஆகும்?
நல்ல மனிதர்களை ஒதுக்கி விட்டு இப்பேற்பட்ட மனிதர்களை எம்பி ஆக்குறது, எம்பி ஆக்குன தப்பு தமிழ்நாடு இன்னைக்கு அனுபவிக்குதுங்கிறாரு.
ஏன்னா அவர் என்ன இப்ப எம்பி ஆகி என்ன அவர் நாட்டுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு? அவர் எம்பி ஆகிறதுக்கு the fittest person, அது தெரிஞ்சுங்க முதல்ல. இன்னைக்கு திமுகல மிசால ஒரு வருஷம் ஜெயிலுக்கு இருந்து சும்மா ஒண்ணு யாசகமா அவர் தூக்கி கொடுத்தல அந்த பதவியை. அவர் உழைத்து கடும் உழைப்பினால அந்த பதவி வாங்கியிருக்காரு. 1.5 வருஷம் ஒன்றும் இல்லை, சலூனுக்கு முடி வெட்ட போனாரு, அப்படியே பிடிச்சிட்டு போயிட்டாங்க அவரை. மிசால ஒரு வருஷம் உள்ள இருந்தார். படிக்கிற காலத்துல அவர் MA படிச்சு IAS ஆகணுங்கிறவருடைய ஆசை. ஆனால் அது முடியாம போச்சு, நிராசையா போச்சு. இன்னைக்கு அவர் எம்பி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதை கட்சியில ஆனர் பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க. அதுவும் அவ்வளவு எளிதில் கிடைத்தது என்று யாரும் நினைக்காதீங்க. இந்த எம்பி பதவி ஒரு சாதாரணமாக கிடைக்கல, அவர் கடும் போட்டி இருந்துச்சு.
கண்டிப்பா
பொய்யாமொழி அவர் இருக்கிற பொழுது இவருக்கு சீட்டு கொடுக்கல, அன்பில் இருக்கும்போது ஒரு சீட்டு கொடுக்கல, இவரெல்லாம் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டார். அதெல்லாம் எனக்கு தெரியும். அதற்கு பிறகு இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதுவும் ரொம்ப லேட்டாக தான் கிடைச்சிச்சு. இன்னும் சொல்லட்டுங்களா, நெப்போலியன் சினிமா நடிகர் நெப்போலியன் இருக்கார் பாரு, என்னுடைய கல்லூரி கால தோழர் அவர். அவர் டக்குன்னு குறுக்க வந்து எம்பி ஆகி மந்திரி ஆகி அமெரிக்கால செட் ஆகிட்டார். இவர் என்ன அந்த திமுக மந்திரி ஆக முடியல.
இன்னைய வரைக்கும் ராஜ்யசபா எம்பி தான்.
பல உயரங்களை எட்ட வேண்டிய மனிதர் சிவா. எம்பி பதவிங்கிறது ஒரு பெரிய பதவி கிடையாது. அவர் அமைச்சராக இருக்க வேண்டிய அளவு தகுதி படைத்தவர். அவரை கோளாறு சொல்றாரு நீ அவரை வந்து அந்த பதவியில இருந்தனால தமிழ என்ன அவர் தமிழ்நாடு தீங்கு, தமிழ்நாட்டினுடைய பொருளை ஓங்கி ஒழிக்கிறார்.
கண்டிப்பா.
திமுக சார்ந்து பேசுறாரு, உழைக்கிறாரு. அதுல அவரை வேற என்ன இன்னும் சொல்லுங்களா, தனி மனித வாழ்க்கையில அவர் வந்து எந்த ஊழல் குற்றச்சாட்டை அவர் மேல சொல்ல முடியுமா?
இந்த சொத்தை சேர்த்தாரு, இந்த அபகரிச்சாரு ஏதாவது சொல்ல முடியாது. ஒருத்தன் வாயத்தோன்னு சொல்ல முடியாது. நேர்மையா இருக்கார் இன்னைக்கு. இன்னும் சொல்ல போனா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எனக்கு நல்லா தெரியும். காசு பணத்தெல்லாம் அவ்வளவு பெரிய சொத்து பத்து எதுவுமே கிடையாது. அவருக்கு சொத்துன்னா திமுக தான். திமுக பிள்ளைங்க அண்ணன் தம்பின்னா வீட்டுல குடும்பத்தை கூட ஒரு கணிக்காம கட்சிக்கு அலைஞ்சிருக்காரு. நீங்க படிச்சிருப்பீங்க. காமராஜருக்கு AC போட்டு கொடுத்தாரு கலைஞர்னு சொன்னா அது என்ன? காமராஜரை பெருமைப்படுத்துகிற விஷயம் தானே. இவர் தேவையில்லாம இந்த விஷயத்தை ஊதி பெருமைக்கு
கண்டிப்பா. ஆனா கற்பனை போன்ற விஷயங்களை விற்பனை செய்கிற புத்தி இவருக்கு இருக்கு அப்படிங்கிறாரு.
அவர் கற்பனை எதுவும் பேசல. கலைஞர் எழுதியதை கலைஞர் பேசியதை தான் அவர் பேசியிருக்கிறார். கலைஞர் கற்பனையா ஒண்ணு எழுதலையா? எங்க ஒண்ணு கதையா எழுதுறாரு கலைஞர், சினிமாவுக்கு எழுதுறாரு. அவர் நெஞ்சுக்கு நீதியில வாழ்க்கையில் நடந்ததை எழுதுறாரு. தூக்கு கயிற்றில் நிஜம்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா நான் சோனியா காந்தியை பார்த்தேன், பிரியங்கையை பார்த்தேன்னு சொல்லி கதை விட்டுருக்காரு. முழுக்க முழுக்க போய் ஒரு சோனியா காந்தியை பார்த்தவங்கள பேசுனது கிடையாது. முதல்ல தெரியும், எனக்கு தெரியும், வரல, பார்த்ததே கிடையாது. இவரா கதை, நான் ஜெயின் கமிஷன்ல ஆஜரானேன், பிரியங்கா வந்து பார்த்தாங்க அப்படின்னா அதெல்லாம் இவர் சொல்லி வரல, அவங்க வந்தாங்க. இவர் அதெல்லாம் கோத்துக்கிட்டு எல்லா விஷயங்களும் இப்ப தமிழ்நாடு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இவர் இருந்து நடத்துன மாதிரியே சொல்லுவாரு. ஏன்னா இவன் விவரம் தெரிஞ்சு இவனு கேள்வி எதிர்கேள்வி கேட்கறது இல்ல. எனக்கு தெரியும் உண்மை. சோனியா காந்தி இவர் பார்த்ததில்ல, சந்திச்சதில்லை, எந்த சார்ந்த ரெக்கார்டு சொல்லுங்க, நான் ரெக்கார்டு எடுத்து தரேன், நான் பார்த்திருக்கேன் சோனியா காந்தி 3 தடவை. பொய்யு புனசுட்டுமா பேச வேண்டியது இவர் வந்து பேசுறாரு, கற்பனையா இவர் தான் பேசுறாரு. சொல்லுங்க, சோனியா காந்தி இவர் பார்த்தாருன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு சொல்லி ஒருத்தர் எழுத்தாளர் எழுதுறா ஏகல, இப்ப நான் சொல்லி உங்களை ஒரு எழுத்தாளர் எழுத சொல்ற மாதிரி இவர் சோனியா காந்தியை பார்க்கவே இல்லை. இப்ப சோனியா காந்தி இவர் யாருன்னே தெரியாது, இவர் தான் கேஸ் போட்டார், இவரா சொல்லிட்டு இருக்காரு கதையை. நான் கேட்கிறேன், முன்னாள் காங்கிரஸ்காரன் எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. செல்வ பொருந்தையா இருக்கட்டும், ப. சிதம்பரம், நான் எல்லாரோட எவ்வளோ பார்த்துருக்கேன், வாழப்போட இருந்திருக்கேன், எல்லா காங்கிரஸோட எல்லா நிகழ்ச்சியிலும் ரயில் மறியல் போடத்துல ஜெயிலில் இருந்திருக்கேன் நான். ஒரு மாதிரி ஆளை வச்சா காங்கிரஸ் உருப்பிடுமா? நீ ரொம்ப வைக்க போனாலா? பேரறிவாளன் ஒண்ணுமே தெரியாதவன் பேசுறாரு இவர். பேரறிவாளன் பேட்டரி வாங்கி கொடுத்தான், அவன் பையில ஒரு பில்லு இருந்துச்சுன்னு. ஏங்க, ஒரு டார்ச் லைட்ல இருக்க பேட்டரிக்கும் குண்டு தயாரிக்கிற பேட்டரிக்கும் ஒரு பிஇ படிச்ச ஒரு இன்ஜினியரிங் படிச்சவனுக்கு தெரியாதா? ஊர்ல இருக்கணும், இவர் பைத்தியக்காரன் இருக்கிறார் தெரியாம இப்ப சிபிஐல ஒரு பொய்யா ஒருத்தர் கேஸ் போடுவாங்களா? அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, வாயில வரல வச்சா சூப்பர் தெரியாதுங்கிறாரு இவர். இதெல்லாம் யார் கேட்பா? நான் கேட்பேன், என்கிட்ட பேச சொல்லுங்க. அதாவது கருத்து ரீதியா அரசியல் பண்ணணும், தனிப்பட்ட வன்மங்களை வைத்து பேசக்கூடாது. கருத்து ரீதியா பேசுறது தப்பு ரைட்டுன்னு.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு மனிதன் மேல உள்ள கோவத்துல ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு போட்டு இப்ப திமுக அதிமுக கூட்டணியில ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அதை ஒண்ணு இப்ப இந்த மாதிரி, அதாவது இவர்
திமுக காங்கிரஸ்.
கால் வச்ச இடம் விளங்காதுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். பல்வேறு அரசியல் குறித்து தொடர்ச்சியா சந்திப்போம்.
அதனால
மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.